ரமேஷ் மற்றும் கீதா ஒரு வார இறுதி விடுமுறையில் காட்டுக்குள் நடந்து செல்ல திட்டமிட்டார்கள். அவர்கள் ஒரு சிறிய, அதிகம் அறியப்படாத காட்டுப் பகுதிக்குச் சென்றார்கள். ஆரம்பத்தில் எல்லாம் நன்றாக இருந்தது. பறவைகளின் சத்தம், மரங்களின் பசுமை எல்லாம் மனதிற்கு அமைதியளித்தன. ஆனால் மதியமானதும் அவர்கள் வழி தவறிவிட்டார்கள். சூரியன் மறைய ஆரம்பித்தான். காடு இருட்டத் தொடங்கியது. அவர்கள் கொண்டு வந்திருந்த வரைபடம் தொலைந்து போனது. மொபைல் போனில் சிக்னல் இல்லை. பயம் அவர்களை மெல்ல சூழ்ந்தது. என்ன செய்வது ரமேஷ்? கீதா கவலையுடன் கேட்டாள். கவலைப்படாதே கீதா, நாம ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சுடலாம், ரமேஷ் தைரியம் சொன்னான். ஆனால் அவனுக்கும் பயமாகத்தான் இருந்தது. அவர்கள் நடந்து கொண்டே இருந்தார்கள். திடீரென தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரிந்தது. ஒரு சிறிய குடிசை போல இருந்தது. அவர்கள் வேகமாக நடந்தார்கள். குடிசைக்கு அருகில் சென்றதும் ஒரு வயதான பெண்மணி கதவை திறந்தார். வாங்க வாங்க, ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கீங்க போல, கொஞ்சம் ஓய்வெடுத்துட்டு போங்க என்று அன்புடன் அழைத்தார். ரமேஷ் மற்றும் கீதா உள்ளே சென்றார்கள். குடிசை மிகவும் சிறியதாக இருந்தது. ஆனால் சுத்தமாக இருந்தது. அந்த பெண்மணி அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தார். நாங்க வழி தவறிட்டோம். ஊருக்குப் போக ஏதாவது வழி இருக்கா? ரமேஷ் கேட்டான். இந்த காடு ரொம்ப ஆபத்தானது. ராத்திரி ஆனா நிறைய கெட்ட சக்திகள் வரும். நாளைக்கு காலையில போங்க, நான் வழி சொல்றேன் என்றார் அந்த பெண்மணி. வேறு வழியில்லாமல் அவர்கள் அங்கேயே தங்க முடிவு செய்தார்கள். அந்த பெண்மணி அவர்களுக்கு ஒரு அறையை கொடுத்தார். அவர்கள் தூங்கப் போனார்கள். நள்ளிரவு கீதாவுக்கு வினோதமான சத்தங்கள் கேட்டன. யாரோ கதவை தட்டுவது போல இருந்தது. அவள் ரமேஷை எழுப்பினாள். இருவரும் பயத்துடன் கதவை நோக்கி நடந்தார்கள். கதவைத் திறந்தார்கள். வெளியே யாரும் இல்லை. ஆனால் அந்த சத்தம் இன்னும் கேட்டுக்கொண்டே இருந்தது. அது குடிசையின் பின்புறமிருந்து வந்தது. அவர்கள் மெதுவாக பின்புறம் சென்றார்கள். அங்கே ஒரு பெரிய கிணறு இருந்தது. அதிலிருந்துதான் அந்த சத்தம் வந்தது. அவர்கள் எட்டிப் பார்த்தார்கள். கிணற்றுக்குள் ஏதோ ஒன்று நகர்வது போல இருந்தது. திடீரென கிணற்றுக்குள் இருந்து ஒரு கையைப் போல ஏதோ ஒன்று வெளியே வந்தது. அது அவர்களை நோக்கி நீண்டு வந்தது. அவர்கள் பயத்தில் அலறினார்கள். அப்போது அந்த பெண்மணி கையில் ஒரு விளக்குடன் வந்தார். சீக்கிரம் உள்ள வாங்க, அது உங்களை இழுக்கும் என்று கத்தினார். அவர்கள் வேகமாக உள்ளே ஓடினார்கள். கதவை மூடினார்கள். அந்த பெண்மணி கதவுக்கு மந்திரம் போட்டார். ஏதோ மந்திர வார்த்தைகள் சொன்னார். அது என்ன?
ரமேஷ் பயத்துடன் கேட்டான். அது ஒரு கெட்ட ஆவி. இந்த கிணற்றுக்குள்ள இருக்கிற எல்லா உயிரையும் அது இழுக்கும். நாம இங்க இருந்து சீக்கிரம் போகணும் என்றார் அந்த பெண்மணி. மறுநாள் காலை அந்த பெண்மணி அவர்களுக்கு ஊருக்குப் போக சரியான வழியைக் காட்டினார். அவர்கள் அவரிடம் நன்றி சொல்லிவிட்டு வேகமாக நடந்தார்கள். அவர்கள் திரும்பி பார்க்கவில்லை. அந்த காட்டுக்குள் நடந்தவை ஒரு கெட்ட கனவு போல இருந்தது. ஆனால் அந்த பெண்மணி சொன்ன வார்த்தைகள் அவர்கள் மனதில் ஒரு பயத்தை ஏற்படுத்திக் கொண்டே இருந்தன.